மதுரையில் கோயில் திருவிழாவில் ஒதுக்கி வைத்ததாக கூறி இருநூற்றிற்கும் மேற்பட்ட மக்கள் ஆட்சியர் அலுவலகம் முன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ஜெகநாத் வழங்கிட கேட்கலாம். ஜெகநாத், வணக்கம். மறியலில் ஈடுபட்டுள்ள மக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? கள தகவல்களை சொல்லுங்க.
மதுரை மாவட்டம் வடக்கு வட்டத்திற்கு உட்பட்ட மாரின வாந்தியந்தல் கிராமத்தில் உள்ள முனியாண்டி மற்றும் நொண்டிசாமி கோவிலிருந்து பல ஆண்டுகளாக இருக்கு. நான்கு மரியாதைக்காரர்கள் வந்து சாமியை அடி திருவிழா நடத்தி வரும் நிலையில வந்து குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து சாமி தங்களுக்கு சொந்தம் என கூறி திருவிழாவுக்கு தானாக நடத்துவதாகவும் மற்ற மூன்று மரியாதைக்காரர்களை வந்து ஒதுக்குவதாகவும் ஆக்கிரம் ஆக்கிரமித்தார்கள். மற்றும் குறிப்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சாலையில் வந்து சிறிது நேரம் பார்த்தீங்கன்னா இதற்காக அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் பகுதி முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து கிராம மக்கள் வந்து என்ன கூறுறாங்க பார்க்கும்போது, குறிப்பிட்ட ஆதிக்க சமுதாயத்தினர் வந்து உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் வந்து பெற்றுள்ளதாக கூறி கோவிலில் வந்து சாமி சிலையை எடுத்து மற்றொரு இடத்திற்கு மாற்றி வைத்து வீட்டு கோவிலில் வந்து
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
கட்டுவதாகவும் ஊமச்சிக்குளம் காவல்துறை உதவியுடன் செயலை வந்து நடத்தப்படுவதாகவும் நீதிமன்றத்தில் பெறாத உத்தரவை பெற்றதாக கூறி மக்களை வந்து ஒதுக்குவதாகவும் புதிய ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதாகவும் போன்ற பல்வேறு விஷயமான கோரிக்கைகளை வந்து வைத்து தற்போது அவர்கள் அனைவரும் பார்த்திருந்தால் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு இருநூறுக்கும் மேற்பட்ட வந்து போராட்டம் நடத்தினாங்க. பின்பு காவல்துறை அவரோட பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டத்தை அப்புறப்படுத்தினாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி ஜெகநாத்.